Welcome to Chithus clips Tamil. இன்றைக்கி நல்ல ஒரு சூப்பரான சுவையான senai killangu varuval, ரசம் சாதம், சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸ் இது எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். அட்டகாசமாக இருக்கும். முக்கியமாக தயிர் சோறு, ரசம் சோறு இதுக்கெல்லாம் வச்சுட்டு சாப்பிட்டோம்னா வேறு லெவலில் இருக்கும்.
போங்க.
இதுதான் சேனைக்கிழங்கு. சேனைக்கிழங்கோட இந்த மேல் தோல் பார்த்திங்களா, அப்படியே கரடை முரடவாக கனங்கரேன்னு இருக்கும். அந்த தோலெல்லாம் நல்லா சீவி எடுத்துட்டு இந்த சேனைக்கிழங்கை வந்து கை கொஞ்சம் பிச்சுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, புது கிழங்கா இருந்துச்சுன்னா கை கொஞ்சம் பிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். லைட்டாக கையில் எண்ணெய் தடவிட்டு நல்லா தோலை சீவி எடுத்துட்டு கட்டம் கட்டமாக அரிஞ்சு இந்த மாதிரி கொஞ்சம் புளியை கரைச்சி அதில் தண்ணியில் போட்டுட்டு கொஞ்சமாக உப்பும் போட்டுட்டு வேக வச்சுருங்க. வேகும்போது கொஞ்சமாக மஞ்சத்தூளும் போட்டு ஒரு முக்கால் வேக்காடு வேக வச்சு இறக்கி நல்லா வடிகட்டி தனியாக வச்சு, இந்த சேனைக்கிழங்கு வறுவல் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து மிக்சி ஜாரில் நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு தனியாக பொறு பொறுன்னு அரைச்சி வச்சுக்கோங்க.
லாம்.
அதோடு அதை கொட்டிட்டு அதே மிக்சி ஜாரில் ஒரு நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாலு காஞ்ச மிளகா, ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், பூண்டு பல் வந்து ஒரு ரெண்டு பூண்டு பல், பெருஞ்சீரகம் வந்து சோம்பு அது ஒரு அரை டீஸ்பூன், தேங்காய் வந்து ஒரே ஒரு பத்தை, இது சொரண தேங்காவாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் துருவலாக எடுத்துக்கலாம். தக்காளி வந்து ஒரே ஒரு தக்காளி, புளிப்புக்கு நம்ம புளி போட்டு வேக வச்சுருக்கோம், அதனால் புளிப்பு டேஸ்ட்டுக்கு சின்னதாக ஒரு தக்காளி மட்டும் போட்டுக்கிட்டால் போதும். அதோட கொஞ்சம் கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் அதில் போட்டு நல்லா அரைச்சி இந்த மாதிரி வச்சுக்கணும். ரொம்ப மையாக அரைக்காமல் இந்த பதத்தில் அரைச்சி வச்சுக்கணும். வெங்காயமும் பல்ஸ் மோடில் அரைச்சா போதும், ரொம்ப நெகு நெகுன்னு அரைக்க வேணாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். அதில் ஒரு மூணு டீஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கிறோம். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு, லைட்டாக சீரகம் ஒரு பிஞ்ச் போட்டுட்டு நல்லா பொரிய விட்டுட்டு ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையை அதில் உருகி போடலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த வெங்காயத்தை மட்டும் முதல்ல போடலாம். போட்டுட்டு நல்லா அந்த எண்ணெயில் இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வெங்காயம் நல்லாவே வதங்கணும். வெங்காயம் அப்படியே கட் பண்ணி போட்டோம்னா கிழங்குல அது ஒட்டவே ஒட்டாது. இந்த மாதிரி நம்ம அரைச்சி வதக்கி அதுக்கப்புறம் போட்டோம்னா நல்லா கிழங்கு மேலே கோட்டாயிருக்கும், நல்லாயிருக்கும் அந்த வறுவல் சாப்பிடும்போது. அதோடு இப்போ வெங்காயம் நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். மசாலாவும் நல்லா வதக்கணும். நான் கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக ஊற்றிருக்கேன், ரொம்ப எண்ணெயாக இருந்தால் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க. அதனால் நீங்கள் என்ன கொஞ்சம் தாராளமாக இன்னும் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா அதையும் எண்ணெயிலேயே வதக்கிடணும். முக்கியமாக அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும் மசாலா, இல்லாட்டினா அந்த டேஸ்ட்டே மாறிடும். மசாலா இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற சேனைக்கிழங்கை இதில் சேர்த்திக்கலாம். மசாலா நல்லா அந்த கிழங்கு மேலே கோட் ஆகிற மாதிரி நல்லா அதை வதக்கிக்கலாம். அந்த மசாலாவோட சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணியை தெளித்து விட்டு, அப்படி இல்லைன்னா அளவாக கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணியை மேலே ஊற்றி விட்டு அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேக வச்சிடலாம். இப்போ இதில் கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு நான் கிழங்கு வேகும்போது கொஞ்சம் போட்டு வேக வச்சுருக்கேன்.
இப்போ இந்த மசாலாலாம் போட்டதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பையும் இதில் நான் சேர்த்திக்கிறேன். மூடி போட்டு வேக வைக்கும்போது ஒரு ரெண்டு தடவையாவது நம்ம திறந்து அதை கலந்து விடணும், இல்லைன்னா அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றின அந்த தண்ணி நல்லா சுண்டி கிழங்கும் நல்லா வெந்து கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போது எண்ணெய் தேவைன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக மல்லித்தழையை மேலே அப்படியே தூவி விட்டு இறக்கி பரிமாறலாம். இந்த சேனைக்கிழங்கு வறுவல் நல்லா கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் தண்ணியே ஊற்றாமல் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அப்படியே மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வேக வைக்கலாம். எடை எடையாக திறந்து அதை கலந்து விட்டு வேக வச்சு எடுத்திங்கன்னா கிழங்கு வந்து இந்த சேனைக்கிழங்கு வறுவல் வந்து கிறிஸ்பியாக இருக்கும். சுவையான இந்த சேனைக்கிழங்கு வறுவலை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றொரு சமையல் வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.